சில நேரங்களில் நாம் விண்ணப்பம் எழுதுகிற போது கண்காணிப்பாளர் அவர்கள், நீர்வளத்துறை, தருமபுரி என்று எடுத்துக்காட்டாக வச்சுக்கோமே. கண்காணிப்பாளர் அவர்கள் அப்படின்னு எழுதுகிறோம், அவளை விழிக்கிறோம். அவர்கள் என்பதே ஒரு சுட்டு பெயர். கண்காணிப்பாளர் என்பது தான் பெயர். அப்புறம் அவர்களை இனி சுட்ட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே பெறுநர் கண்காணிப்பாளர் நீர்வளத்துறை தருமபுரி அப்படின்னு எழுதினா போகிறோம். கண்காணிப்பாளர் அவர்கள் அப்படிங்கிறது கூடாது. ஏன்னா அவர்கள் என்பது அங்கே சுட்டு பேராக தான் வரும். ஒருவர் சுட்டுகிற போது தான் அவர்கள்னு சொல்லணுமே தவிர ஒரு பேரில் நம்ம கொடுக்கக்கூடிய விண்ணப்பமானது கண்காணிப்பாளர் நீர்வளத்துறை தருமபுரின்னு சொன்னால் போகிறோம். அதே போல் சில்லறை காசு கொடுங்கன்னு கேட்குறோம். அதை பிரித்தோம்னா இதை எல்லாருமே எழுதுகிறாங்க. இது வந்து சில் குட்டர் அறைன்னு வரும். இந்த சில்லுன்று வீசக்கூடிய அறைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, சிறிய அறைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அறைன்னா வந்து என்ன? முழுக்கு பாதி. அந்த காலத்தில் அரைஞானா அரையணா அப்படிங்கிற வார்த்தை அதிகமாக பயன்படுத்தினால ஒரணாவுக்கு கீழே இருக்கக்கூடியதெல்லாம் அரையணா. அப்போ சில அரையணா கொடுங்க, அதுதான் சில் அறை கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் ரயில் மறியல்னு சொல்கிறோம். மறியலுங்கிற வார்த்தையே மறினா ஆடுன்னு அர்த்தம். மறியல் இல்லை, மறையல் தான். மறைப்பது என்பது தடுப்பது, மறைத்தல். ஒரு ஒளியை வந்து மறைக்கிறோன்னா, மறைத்து ஒன்றை கட்டுறோம் அப்படின்னா அதை அந்த ஒளியை தடுக்கிறோன்னு அர்த்தம். அப்போ ரயிலை வந்து மறையல் தான், ரயிலை மறியல் இல்லை. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் தவறாக பயன்படுத்துகிறோம். அதை நம்ம நீக்கி வலு நீக்கி பயன்படுத்தினா நல்லது. நன்றி, வணக்கம்.